நமஸ்தே. Sri Paramjyothi Bhagavathi Bhagavan சரணம். Sri Paramjyothi Bhagavathi பகவானின் அற்புதத்தை கேட்போம். நான் விஸ்வநாத், கர்நாடகாவின் பெங்களூருவைச் சேர்ந்தவன். முன்பு யாராவது என்னை வருத்தப்படுத்தினால் அல்லது புண்படுத்தினால் உடனடியாக மனக்காயமும் பழிவாங்கும் உந்துதலும் என்னை ஆட்கொண்டன. இன்று அத்தகைய எதிர்வினைகள் என் மீது அதிகாரம் செலுத்தவில்லை. மனக்காயமோ கோபமோ அவை எழுந்தாலும் அவை தற்காலிகமானவை, எந்த தடயத்தையும் விட்டு வைக்காது. ஒரு காலத்தில் நான் துன்பத்தை தவிர்த்து முகமூடிகளுக்கு பின்னால் ஒளிந்து கொண்டேன். மற்றவர்கள் பார்க்க விரும்புவதை மட்டுமே காட்டினேன். இப்போது நான் உண்மையாகவே வாழ்கிறேன், உள்ளேயும் வெளியேயும். என் எண்ணங்கள், உள் உரையாடல்கள் மற்றும் உணர்ச்சிகளை பாதிப்பு இல்லாமல் தெளிவாக காண முடிகிறது. சுமந்து செல்வது, எடை போடுதல்கள், குற்ற உணர்வு அல்லது உள் மோதல்கள் எதுவும் இல்லை. எதிர்காலத்தை பற்றிய பயம் மற்றும் மரண பயம் கூட முற்றிலும் கரைந்துவிட்டன. வாழ்க்கை இப்போது சிரமமின்றி நடக்கிறது. நான் பெரும்பாலும் தற்போதைய தருணத்தில் அதிக பொறுமை, சக்தி மற்றும் சரணாகதியுடன் வாழ்கிறேன். அதிகப்படியான மனக்குறுக்கீடு இல்லாமல் விஷயங்கள் தானாகவே நடக்கும். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தெய்வீக இருப்பு மிகவும் உண்மையானதாகிவிட்டது. அவர்கள் எனக்குள் வாழ்வதை நான் உணர்கிறேன். பூமி, மரங்கள், பறவைகள் மற்றும் அனைத்து உயிரினங்களிலும் எல்லோரிலும் எல்லாவற்றிலும் அவற்றை காண்கிறேன். சில நேரங்களில் ஸ்ரீ அம்மா பகவான் மட்டுமே இருப்பது போல் உணர்கிறேன். இரக்கமும் நன்றி உணர்வும் பலமாக ஆழமடைந்துள்ளன. நான் செய்யும் எல்லாவற்றிலும் ஆனந்த நிலை எப்போதும் உள்ளது. நான் இனி மனத்தால் சிறைபிடிக்கப்பட்டதாக உணரவில்லை. திறந்த வானத்தில் ஒரு பறவையைப் போல நான் சுதந்திரமாக உணர்கிறேன். உறவுகள் மாறிவிட்டன. மேலும் நான் அன்பையும் மரியாதையும் இயல்பாகவே பெறுகிறேன். இது இந்த முக்தி நிலைகளின் பிரதிபலிப்பு என்று எனக்கு தெரியும். என் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றிய இந்த புனித முக்தி நிலைகளை எனக்கு அளித்ததற்காக ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவானுக்கு எனது ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கோடான கோடி நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான். என்றென்றும் உங்கள் தெய்வீக தாமரை பாதங்களில்.